மலக்குகள் எவ்வளவு பேர், எத்தனை பேர், அதனுடைய எண்ணிக்கை அல்லாஹ் தான் அறிந்தவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய படைகளாக, இராணுவமாக அவனுடைய கட்டளைகளை எல்லாம் செயல்படுத்தக்கூடிய மிகப்பெரிய கூட்டமாக மலக்குகளை படைத்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலில்லாஹி ஜுனூதுஸ் ஸமாவாதி வல் அர்தி வ கான அல்லாஹு அலீமன் ஹகீமா. நாற்பத்தி எட்டாவது சூறாவுடைய நான்காவது ஆயா. வானங்கள் பூமி முதலியவற்றின் படைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது. எல்லா படைகளும் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் தஆலா அவனுடைய படைகளை எண்ணிக்கையே சொல்லவே இல்லை, அதை அறிந்தவனே அவன் மட்டும்தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதைக்கான தெளிவான ஆதாரத்தை நமக்கு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். அவனுடைய படைகளுடைய எண்ணிக்கை அறியவும் முடியாதுன்னு குர்ஆன்ல சொல்றான். வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு. நபியே, உங்களுடைய இறைவன் ரப்பு ஆகிய அல்லாஹ்வுடைய படைகளை அவனை தவிர எவரும் அறிய மாட்டார்கள். அப்போ அந்த எண்ணிக்கை ரசூல்லாவும் அறிய மாட்டாங்க. ரசூல்லாவுக்கு தெரியாது எத்தனை மலக்குகள் அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படின்னு. இது அல்லாஹ் தஆலா எழுபத்தி நாலாவது சூறாவுடைய முப்பத்தி ஓராவது ஆயத்துல சொல்றான், வமா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு. உன்னுடைய இறைவனாகிய அல்லாஹ்வை தவிர யாரும் அவனுடைய படையின் எண்ணிக்கையை அறிய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அவனுடைய எண்ணிக்கையை நம்ம எத்தனைன்னு ஒரு கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு அவனுடைய எண்ணிக்கை இருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் நாம கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தால் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். நரகத்தை கட்டி இழுத்து வரக்கூடிய சங்கிலிகளை பிடிப்பவர்கள் எத்தனை பேர்? ஒரே ஒரு ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்காவது ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுக்தா பி ஜஹன்னம யௌமஇதில் லஹா சப்ஊன அல்ஃப ஜிமாம் மஅ குல்லி ஜிமாமின் சப்ஊன அல்ஃப மலக் யஜுர்ரூனஹா. மறுமை நாளில் நரகம் கட்டி இழுத்து வரப்படும். எழுபதாயிரம் சங்கிலிகளை கொண்டு கட்டி பிணைத்து இழுத்து கொண்டு வரப்படும். ஒவ்வொரு சங்கிலியையும் எழுபதாயிரம் மலக்குகள் பிடித்து இழுத்து வருவார்கள். சுப்ஹானல்லாஹ். நரகத்தை அல்லாஹ் தஆலா மறுமையில கட்டி இழுத்து வர வைப்பான். நரகம் கர்ஜித்து சப்தமிட்டு நெருப்பின் சப்தமும் அதனுடைய சப்தமும் கேட்கும், மிக பிரம்மாண்டமா இருக்கும். அந்த நரகத்தை இழுப்பதற்கு எழுபதாயிரம் சங்கிலிகள் இருக்குமா? ஒவ்வொரு சங்கிலியையும் எழுபதாயிரம் மலக்குகள் பிடித்து இழுத்து கொண்டு வா. இது வெறும் நரகத்தை இழுத்து வரக்கூடிய மலக்குடைய எண்ணிக்கை.
எழுபதாயிரத்தை எழுபதாயிரத்தோடு நம்ம பெருக்கி ஒரு தோராயத்தை நினைச்சா நாற்பத்தி ஒன்பது மில்லியன். இது வெறும் நரகத்திற்கு அது இழுத்து வர்ற வேலையை செய்யறவங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அந்த நரகத்தை எவ்வளவு பெரிதா படைத்திருப்பான். மலக்குகளே ரொம்ப வலிமையானவங்க, அல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு வலிமை கொடுத்திருப்பான். அந்த வலிமையானவர்களே ஒரு சங்கிலி இழுப்பதற்கு அதுல எழுபதாயிரம் பேர் இருக்கணும். அந்த மாதிரி எழுபதாயிரம் சங்கிலிகள்னா அந்த நரகம் எவ்வளவு பெரியதா இருக்கும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும் அந்த நரகத்தை விட்டு. ஆக அவங்களுடைய எண்ணிக்கையை பற்றி இந்த ஒரு ஹதீஸ்ல நினைத்து பார்த்தா நமக்கு சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வுடைய குத்ரத், அவன் மலக்குகளை படைத்திருக்கிற எண்ணிக்கையை நினைத்து பார்த்தாலே நமக்கு தெரியல அது எத்தனைன்னு. ஆனா இந்த மாதிரியான ஒரு காரியத்தை, நரகத்தை இழுத்துட்டு வரக்கூடிய காரியத்தை செய்யறோட எண்ணிக்கையை பற்றி மட்டுமே நாம இந்த விஷயத்தை அறியணும். இன்னொரு ஹதீஸ், லைலத்துல் கத்ர் இரவுல மலக்குகள் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். லைலத்துல் கத்ர் இரவில் அல்லாஹ்வுடைய மலக்குகள் இறங்குகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைகளை கொண்டு இறங்குகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு ஹதீஸ் சஹீஹாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல பத்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் இது. இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா சில்சிலத்துல் அஹாதீசு சஹீஹால ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐந்தாவது ஹதீஸாக இது சஹீஹ், ஆதாரப்பூர்வமான என்று உறுதி செய்றாங்க. என்ன ஹதீஸ் தெரியுமா? ஆச்சரியமா இருக்கும் பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபீ லைலத்துல் கத்ரி இன்னஹா லைலத்து சாபிஅத்தி அவ் தாசிஅத்தி வ இஷ்ரீன இன்னல் மலாயிகத தில்க லைலத ஃபில் அர்தி அக்ஸரு மின் அததில் ஹஸா. லைலத்துல் கத்ர் இருபத்தி ஏழாவதோ அல்ல இருபத்தி ஒன்பதாவதோ இரவாக இருக்கலாம், ஒவ்வொரு தடவை மாறலாம். ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டுட்டு நிச்சயமா மலக்குகள் அந்த இரவில் பூமியில் இருக்கக்கூடிய பொடிக்கற்கள் இருக்குல்ல, மணல் துகள்ல இருக்க சின்ன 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 பொடிக்கல், இந்த பொடிக்கல் பூமியில் மொத்த பூமியில் இருக்கிற பொடிக்கல்லுடைய எண்ணிக்கையை விட அதிகமா இறங்குறாங்க. அல்லாஹ் அக்பர். யாராவது ஒண்ணுமில்ல, ஒரு கைப்பிடி மண்ணை அதுல இருக்கிற பொடிக்கல்ல எண்ணி காட்டுங்கன்னு சொன்னா அது ஒரு அவருடைய நிலைமை என்ன இருக்கும், எவ்வளவு கஷ்டம். ஒரு கைப்பிடி மண்ணு அதுல இருக்கிற சின்ன சின்ன சின்னதா பொடிக்கல் இருக்குமே, அந்த பொடிக்கல்ல மொத்தமா எண்ணி எண்ணி சொல்லணும்னா அது எவ்வளவு பெரிய வேலை. அதுல ஒரு மூட்டைய, ஒரு மண் மூட்டையில இருக்கிற பொடிக்கல்ல எண்ணுங்கன்னா எவ்வளவு பெரிய வேலை.
சுப்ஹானல்லாஹ், மலக்குகள் லைலத்துல் கத்ர்ல இறங்குறாங்களாம், பூமியில இருக்கிற பொடிக்கல் எத்தனையோ அந்த எண்ணிக்கையை விட அதிகமா. அல்லாஹ் அக்பர். அப்படின்னு எவ்வளவு மலக்குகள் அல்லாஹ் படைச்சிருப்பான். இறங்குறவங்க கூடிய எண்ணிக்கை மட்டும் இது. இன்னும் நிறைய வானத்துல இருக்கிறாங்க, ஏழு வானத்துல இருக்கிறாங்க. பூமிக்கு இறங்க சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான்ல, அந்த லைலத்துல் கத்ருல இறங்குற எண்ணிக்கை மட்டுமே பூமியில் இருக்கிற பொடிக்கல்ல எண்ணினா அதோட அதிகம்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய குதிரத் எவ்வளவு, கற்பனையே பண்ண முடியாது. இந்த ஹதீஸ் நரகத்தை இழுத்து வரக்கூடிய அந்த எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கை கொண்ட ஹதீஸ் மலக்குகளை அல்லாஹ் தஆலா பூமியில இறக்கிறதா சொல்லுது. சுப்ஹானல்லாஹ். இன்னொரு ஹதீஸ் ரொம்ப முக்கியமான ஒரு ஹதீஸ், சஹீஹ் முஸ்லிம்ல இருநூற்றி அறுபத்தி மூன்று இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் மிஅராஜுக்கு போனாங்க, ஜிப்ரீல் அழைச்சிட்டு போனாங்க. அப்ப நடந்த சம்பவம் இது. அப்போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ரசூலுல்லாஹ் சில விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. அல் மஸ்ஜிதுல் மஅமூர், மலக்குகள் தொழக்கூடிய பள்ளிவாசல் அது. அது ஏழாவது வானத்துல இருக்குது. அந்த வானத்துல இருக்கிற அந்த பள்ளிவாசலை அங்கேதான் மலக்குகள் ஹஜ்ஜு செய்ய போவாங்க. அந்த பள்ளிவாசலை பார்த்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகுல்து யா ஜிப்ரீல் மா ஹாதா, ஜிப்ரீல் அவர்களே இது என்ன அப்படின்னு கேட்டாங்க. பள்ளிவாசலை பார்த்துட்டு இது என்னன்னு கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் சொல்றாங்க, ஹாதா அல் பைத்துல் மஅமூர், இதுதான் அல் பைத்துல் மஅமூர்ங்கிற மஸ்ஜித் இது. யத்ஹுலுஹு குல்ல யௌமின் சப்ஊன அல்ஃப மலக், இந்த மஸ்ஜிதுக்குள்ள ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குகள் நுழைகிறார்கள். இதா ஹரஜு மின்ஹு லம் யஊது ஃபீஹி ஆகிரு மா அலைஹி. அவங்க அந்த மஸ்ஜிதுக்கு வந்து ஒரு தடவை தொழுதுட்டு ஹஜ்ஜை முடிச்சிட்டு அவங்க கிளம்பி போனாங்கன்னா அதுக்கு பிறகு அங்க வரவே மாட்டாங்க. அதுதான் அவங்களுடைய கடைசி நுழைஞ்சதா இருக்கும். ஒரு தடவை தான் வருவாங்க, வந்து தொழுவாங்க, தொழுதுட்டு வெளியேறினாங்களா அதுக்கு பிறகு அந்த மலக்குகள் யாரும் திரும்ப வர மாட்டாங்க. ஆனா ஒண்ணு, அந்த மஸ்ஜிதுக்குள்ள எப்போ மலக்குகள் நுழைஞ்சு தொழுது தொழுது போயிட்டு இருப்பாங்க, இது நடந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த எல்லா மலக்குகளும் ஒரு தடவை தான் வந்தவங்களா இருப்பாங்க, அதுக்கு பிறகு திரும்ப வர மாட்டாங்க. அப்படின்னா என்ன? சுப்ஹானல்லாஹ், ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குகள் நுழைஞ்சு தொழுகிறாங்களாம். ஆனா அவங்க எல்லாம் வெளியே போறவங்க திரும்ப வரமாட்டாங்க. ஆனா எப்பவுமே எழுபதாயிரம் மலக்குகள் தொழுதுகிட்டே இருப்பாங்க.
அப்போ ரசூலுல்லாஹ் அந்த நேரத்துல பார்த்தாங்களே, மேராஜுக்கு போன நேரத்துல, அப்பவும் சரி, அதுக்கு முன்னாடி சரி, இப்ப வரைக்கும் சரி, மறுமை நாள் வரைக்கும் தொடர்ந்து இது நடந்துகிட்டே இருக்குது. எவ்வளவு மலக்குகள் எல்லாம் படைச்சுக்கிட்டே இருந்தா என்ன முடியுமா? சுப்ஹானல்லாஹ், என்னவே முடியாது, கற்பனை பண்ண முடியாது. அவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. மலக்குகள் அவ்வளோ எண்ணிக்கையில கணக்கில்லாத அளவுக்கு அவனுடைய விருப்பப்படி படைத்துக்கிட்டே இருக்கிறான். அவனை வணங்குகிறவர்களை படைத்துக்கிட்டே இருக்கிறான். நம்முடைய இபாதத்துல அவனுக்கு தேவையா? இப்போ நினைச்சு பாருங்க, நம்முடைய இபாதத்து அவனுக்கு தேவை? அவனுக்கு ஏதாவது தேவை இருக்குதா? இல்லை, இது நமக்கு தான் தேவை. ஏன்னா அவனை வணங்குறதுக்கு எப்பவும் மலக்குகள் வணங்கி கொண்டே இருக்கிறாங்க, படைச்சுக்கிட்டே இருக்கிறான். அவன் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு, அவன் சொன்னபடி நடக்கிறதுக்கு மலக்குகள் இருந்து கொண்டே இருக்கிறாங்க. மலக்குகளை நம்ம ஏன் நேசிக்கணும்னா, முதல்ல அவங்களுடைய இந்த தன்மைகள், பண்புகள், அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வதும் அவனை வணங்குவதிலும் அவனுக்கு கட்டுப்படுவதிலும் இந்த தன்மைகளோடு இருக்கிறான். அவர்களை போல நாம் இருக்கணும். மிகச்சிறந்த சாலிஹூன், முக்ரமூன், கண்ணியமானவர்கள், நல்லோர்கள் அப்படின்னா முதல்ல மலக்குகளை போல அவருடைய இந்த குணாதிசயங்களை நம்ம பின்பற்றணும், அவங்களை நேசிக்கணும், அவங்களை போல அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், நாம் மாறு செய்யக்கூடாது, அல்லாஹ்வை வணங்கணும், தஸ்பீஹ் அதிகமா செய்யணும், திக்ரு அதிகமா செய்யணும். அல்லாஹ் அவங்க எப்படி ஹஷியா பயப்படுறாங்களோ அது போல நாம் உள்ளச்சத்தை கொண்டு பயப்படணும் அப்படின்னு நினைக்கணும். இதெல்லாம் மலக்குகளை பற்றி நாம் நடி படிப்பதை பற்றி நோக்கம்.